இன்னைக்கு வட இந்தியால ஒரு பக்கம் பார்த்தா சத்ரபதி சிவாஜி ரயில்வே ஸ்டேஷன், சத்ரபதி சிவாஜி ஏர்போர்ட், இன்னொரு பக்கம் பார்த்தா சத்ரபதி சிவாஜிங்கிற பேர்ல எங்க பார்த்தாலும் சிலைகள். பத்தாததுக்கு இன்னைக்கு பிப்ரவரி பத்தொன்பது வர சத்ரபதி சிவாஜி ஜெயந்தி அப்படின்னு மகாராஷ்டிரால இருந்து காஷ்மீர் வரையும் வட இந்தியர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்களே, இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? வட இந்தியாவை ஆட்சி செஞ்ச சத்ரபதி சிவாஜி வெறும் ஆறே ஆண்டு தரமான ஆட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்காக. ஆனா தமிழ்நாட்டுல பத்து வருஷம் தரமான ஆட்சி கொடுத்தவர் காமராஜர். அவருக்காக இங்க என்ன இருக்கு? சரி, அதை கூட விடுங்க. கிட்டத்தட்ட வரலாற்றே இல்லாத அளவுக்கு ஆயிரத்தி ஐநூறு வருடம் தமிழ்நாட்டை பார்த்து பார்த்து பொற்கால மாதிரி ஆட்சி செஞ்ச சோழர்களுக்கு நம்ம என்ன செய்தோம்? ராஜராஜ சோழன் அப்படிங்கிற ஒரு மன்னன் இந்த மிகப்பெரிய உலக அதிசயத்தை கட்டிட்டு போனதுனால தான் இது சோழர்கள் ஆட்சி செஞ்ச மண்ணுங்கிற விஷயம் நமக்கு ஞாபகமாவது இருக்கு. இப்போ வட இந்தியர்கள் கொண்டாடுறாங்களே சத்ரபதி சிவாஜி, அவர்ல இருந்து பல வட இந்திய மன்னர்கள் வரையும் தமிழ்நாட்டை சிறைபிடிக்க வந்தப்போ எதுக்கு நின்று சண்டை செஞ்சு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு அடி கூட உள்ள எடுத்து வைக்க விடாம தமிழ்நாடுங்கிற பெயரை சொன்ன உடனே வட இந்திய மன்னர்களுக்கு அப்போ ஒரு பயத்தை உருவாக்கியதே அந்த சோழர்கள் தான்.